பண்ணும், எதை அப்ரூவ் பண்ணும் நீங்க சொல்லக்கூடாது.
எனக்கு இந்த பாட்டில். ஏய் Kalai, சட்டம் தப்பா போகும்போது வன்முறை வெடிக்கும்.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. காலையிலேயே தரமான சம்பவம் இருக்கு வீட்டுல. அதாவது ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல நம்ம திவாகரியை விஜய் பார்வதியும் போட்டு biggboss வீட்டுல இருக்கிறவங்க பொல பொலன்னு பொழகுறாங்க. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஸ்டார்டிங்ல VJ Parvathy தான் வந்து கியூசி செக்கிங், அதாவது அவங்க எடுத்துட்டு வர ஜூஸ் எல்லாம் இவங்க தான் வந்து பேக்கிங் நல்லா இருக்கா, ஸ்மெல் நல்லா இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி வைக்கணும். அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆதிரை வந்து கேக்குறாங்க, என் பாட்டில் நல்லா இல்லைன்னு சொல்றீங்களே, என் பாட்டில் ஒரே ஒரு டாட் இருக்குதுக்கே சொல்றீங்களே, நீங்க வந்து ஆரஞ்சு கலர் பாட்டிலோட கம்பேர் பண்ணி பாருங்க, என் பாட்டில் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தரப்பை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்ம உடனே VJ Parvathy வந்து எங்களோட வந்து கியூசில நீங்களாம் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க, எங்களுக்கு தெரியும் எப்படி குவாலிட்டி செக் பண்ணணும்ட்டு, நீங்க வந்து எங்களுக்கு சொல்லி தராதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அரகண்டா பேசியிருந்தாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு வன்மத்தை வச்சு பேசுற மாதிரி தெரியுது. அது வந்து லைவ்ல பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நம்ம VJ Parvathy யாராவது எதனா ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை வந்து வன்மத்தை உள்ள வச்சு கக்கு கக்குன்னு கக்கிடுவாங்க கடைசியா. அந்த மாதிரிதான் பண்ணிருக்காங்க போல. அப்புறம் VJ Parvathy என்ன பண்றாங்கன்னா, ஆதிரையோட ஜூஸ் இருக்குல்ல, அதை வந்து கீழே ஊத்திட்டு வெறுமனே வாட்டர் பாட்டில் வைக்கிறாங்க. அதாவது அவங்க கம்பேர் பண்ண வைக்கிறாங்களா ஆரஞ்சு கலர் ஜூஸ் பாட்டிலோட, இல்லைன்னா அவ்வளவுதான் உங்களுது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அதை பண்ணாங்களான்னு தெரியல. அது லைவ்ல பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு விஷயம் பண்ணாங்க. அவங்க வந்து இன்னொரு வாட்டர் பாட்டில், அதாவது ஜூஸ் வாட்டர் பாட்டில் ஓபன் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்தாங்க. இதுல வந்து ஸ்மெல்லே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டைலாம் நடக்கும் போதே இன்னொரு வாட்டர் பாட்டில் ஓபன் பண்ணி ஸ்மெல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்களும் விஜய் பார்வதியும் சொல்றாங்க. அப்ப நம்ம ஆதிரை என்ன கேக்குறாங்கன்னா, ஏங்க இந்த வாட்டர் பாட்டில செலக்ட் பண்ணிருக்கீங்க, அதாவது அவங்க ஏற்கனவே ஒரு வாட்டர் பாட்டில செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க போல, நான் ஜூஸ் பாட்டில, அந்த ஜூஸ்ல இருக்கிறது தான் இதுலயும் இருக்கு. ஏன்னா நான் எல்லாத்துலயுமே ஒரே இதுதான் பண்ணிருக்கேன், நான் தனித்தனியெல்லாம் ரெடி பண்ணல, ஜூஸ் ஒரே ஜூஸ் தான் பண்ணிருக்கேன், அதுல மட்டும் ஸ்மெல் இருக்கு, இதுல எப்படி ஸ்மெல் இல்லாம போவோம்? இங்கதான் வந்து பிரச்சனையா ஆரம்பிக்குது. ஏன்னா VJ Parvathy பத்தி தெரியல அவங்களுக்கு, எதனா ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி எதனா ஒருத்தவங்க ஹர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து இதெல்லாம் சரியில்லை, அவ்வளவுதான், நீங்களா ரிஜெக்டட் அப்படின்னு. அவங்க வந்து உள்ள வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தாங்க, வாங்கடா உங்களுக்கு எல்லா வாட்டர் பாட்டிலும் ரிஜெக்ட் பண்ற பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேட்டர் தான் இங்க நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ண உடனே வீட்டுல வன்முறை வெடிக்கிறது. இங்கதான் வந்து மெயின் மேட்ரு. இந்த ஒரு விஷயத்த அவங்க பண்ணனாலதான் வீட்டுல வந்து சண்டை ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம கலைக்கு எங்க இருந்து தான் கோவம் வந்ததுன்னே தெரியல மக்களே. Kalai திடீர்னு ஆக்ரோஷமா மாறி அந்த அந்த அகோரி வேஷம்லாம் போட்டு எட்டி கிட்டி எல்லாம் வச்சு சீன் எல்லாம் போடுவார்ல, அந்த மாதிரி இங்க வந்து ஆக்ரோஷமாயிட்டாப்புல. அந்த சேரகிரெல்லாம் எட்டி வச்சு ஒரு மாதிரி சீன் கிரியேட் பண்ணாப்புல, மாஸ் ஹீரோ அப்படின்னு நினைச்சினார் போல. இவ்வளவு நாளா எங்கடா இருந்த, இன்னைக்கு மட்டும் ஏன்டா வாயை திறக்கிறன்ற மாதிரி தான் இருந்தது. அதுவும் அவருக்கு ஆப்போசிட்டா யார் இருக்கா பாருங்க, VJ Parvathy, திவாகரும், இவங்க மூணு பேர் தான் கேங்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல வந்து Kalai வந்து நான் இவங்களா கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வச்ச மாதிரி தான் இருந்தது. சேரெல்லாம் தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. அப்ப Kani அவர்கள் ஒரு வார்த்தை விட்டாங்க, அநியாயம் நடக்கிற இடத்துல வன்முறை வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம Kani இவன் Kalai அவர்களும் வந்து ஆமா வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. இது என்னன்றதை பொறுத்து இருந்து தான் பார்ப்போம். வன்மு இப்ப வந்து இவங்க வந்து ஒரு வன்முறையில ஈடுபட்டிருக்காங்க, அது எப்படி போக போகுது, என்ன ஆக போகுதுன்றது பொறுத்து தான் பார்க்கணும். இது வந்து VJ Parvathy எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இவங்க நம்ம சொல்றதெல்லாம் சைலண்டா தலையாட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சீன் வரும்னு நினைச்சுப்பாங்களே. இது எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம இது எதனால ஆரம்பிச்சது, எங்க போய் முடிய போகுதுன்றதை பொறுத்து இருந்ததா பார்க்கணும். லைவ்ல வரட்டும், லைவ்ல வந்து நான் அப்டேட் பண்றேன். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் அது நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். Love you, bye, take care.